முன்னாள் முதல்வர் edappadi Palaniswami தான் இறுதி முடிவு எடுக்க வேண்டும் சூழ்நிலை உள்ளது. அவர் மட்டும்தான் எடுக்க முடியும். வேற யார்? நாங்க எல்லாம் போராடியாச்சு, தமிழ்நாடு பூரா போ-, போராடி எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் சந்திச்சாச்சு. உங்க காலிலே நாங்க வந்து வீழ்ந்துறோம்.
அதிமுகவின் உரிமை மீட்பு குழு கூட்டத்தில் பேசிய நிர்வாகி, எடப்பாடியார் காலிலே கூட விழுகிறோம், எங்களை தயவு செய்து சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கோரிக்கை விடுத்தது பேசு பொருளாக மாறியுள்ளது. அதோடு ops இணைத்துக் கொள்ளாமல் போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு கட்சி ஆட்சி அமைக்கும் என்று அவர் சூசகமாக பேசியதால் கூட்டமே பரபரப்பானது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் அஇஅதிமுக உரிமை மீட்பு குழு சார்பில் காஞ்சிபுரம் அடுத்த கருக்குப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஆர் வி ரஞ்சித்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் இணை ஒருங்கிணைப்பாளருமான வைத்திலிங்கம், துணை ஒருங்கிணைப்பாளர் பி எச் பாண்டியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். அதோடு சிறப்பாக பணியாற்றிய நிர்வாகிகளுக்கு வாட்சை பரிசாக வழங்கி கௌரவித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினர். இந்த நிலையில் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் ஆர் வி ரஞ்சித்குமார் பத்து தீர்மானங்களை நிறைவேற்றி பேசினார். அப்போது அதிமுகவுடன் இணைவதற்கான அனைத்து வகையான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து விட்டோம். ஆனால் இறுதியாக இது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் edappadi பழனிசாமிக்கு மட்டுமே உள்ளது. ஆகையால் எடப்பாடியார் காலிலே கூட விழுகிறோம், எங்களை தயவு செய்து சேர்த்துக் கொள்ளுங்கள். அதிமுகவுடன் ops இணைத்துக் கொள்ளாமல் போனால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்றெழுத்து உள்ள கட்சிதான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று பேசினார். கூட்டத்தில் தவெக குறித்து பேசிய ரஞ்சித்குமார் அதனைத் தொடர்ந்து மூன்றெழுத்து கட்சி ஆட்சி அமைக்கும் என்று சூசகமாக பேசியது கூட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சில தினங்களுக்கு முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசியிருந்த ops, அதிமுக தொண்டர்கள் ஒன்றுபட வேண்டும், எந்த பதவியும் இல்லாமல் கட்சியில் இணைய தயார் என ஏற்கனவே அறிவித்துள்ளேன் என்று பேசியிருந்த நிலையில் மாவட்ட செயலாளரின் இன்றைய பேச்சு கவனம் ஈர்த்துள்ளது.
முன்னாள் முதல்வர் edappadi பழனிசாமி தான் இறுதி முடிவு எடுக்க வேண்டும் சூழ்நிலை உள்ளது. அவர் மட்டும்தான் எடுக்க முடியும். வேற யார்? நாங்க எல்லாம் போராடியாச்சு, தமிழ்நாடு பூரா போ-, போராடி எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் சந்திச்சாச்சு. உங்க காலிலே நாங்க வந்து வீழ்ந்துறோம், சேர்த்துக்கோ. இல்லையா என்ன நடக்க போகுது அதையும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மூன்று எழுத்து உள்ள கட்சி தான் ஆட்சி அமைக்கும்.